அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். பாஜக கனவில் லாரி மண்ணை அள்ளி போடும் கருத்து கணிப்பு. ஒவ்வொரு மாநிலத்திலும் இதுதான் நடக்குமோ? லோக்சபா தேர்தல் குறித்த exit poll முடிவுகள் பெரும்பாலும் மத்தியில் பாஜக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என வரிந்து கட்டிக்கொண்டு திட்டவட்டமாக தெரிவிக்கின்றன. ஆனால் ஒன்றிரண்டு exit poll முடிவுகள் தான் ஒருவேளை இதுதான் நிஜமாக இருக்கப் போகிறதோ என கேள்விகள் எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. பதினெட்டாவது லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்பட்டன. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்னாம் தேதி வரை இந்த தேர்தல் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளிலும் நடத்தப்பட்டது. இதனையடுத்து நேற்று மாலை முதல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் exit poll முடிவுகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. பதினெட்டாவது லோக்சபா தேர்தல் தொடர்பான பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் பாஜக பெரும்பான்மை பலத்துடன் ஹாட்ரிக் வெற்றியை பெறும். வடக்கு இந்தியாவில் மட்டுமல்ல, கிழக்கு தென்னிந்தியாவிலும் பாஜகவின் காவி கொடி பறக்கும் என்கின்றன. ஆனால் கள நிலவரங்களுக்கு மாறானதாக இந்த exit poll முடிவுகள் இருக்கின்றன என இந்திய கூட்டணி தலைவர்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் அக்னி நியூஸ் மற்றும் டிபி சேனல் ஆகியவற்றின் exit poll முடிவுகள் கள நிலவரம் இதுவாகத்தான் இருக்குமோ என்கின்ற கேள்வியையும் எழுப்பும் வகையில் இருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தொன்பது இடங்களையும் அதிமுக ஓரிடத்தையும் பாஜக ஓரிடத்தையும் பெறும் என்கிறது டிபி சேனல். கேரளாவில் இதர exit poll முடிவுகள் பாஜக கணிசமான இடங்களை பெறும் என கணிக்கின்றன. ஆனால் டிபி சேனல் exit poll முடிவுகளோ congress கூட்டணிக்கு பதினாறு முதல் பதினெட்டு, இடதுசாரிகளுக்கு ரெண்டு முதல் மூன்று இடங்கள் கிடைக்கும் என தெரிவித்திருப்பது தேர்தலுக்கு முன்னர் கள தகவல்களின் அடிப்படையில் வெளியான செய்திகளை உறுதி செய்கின்றன. அதேபோல பாஜகவுக்கு கேரளாவில் ஒரு இடம் கிடைக்கக்கூடும் என்பது ஏற்புக்குரியதாக இருக்கிறது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். இதேபோல கர்நாடக கள நிலவரத்தின் அடிப்படையில் ஆளும் congress பாஜக இடையே கடும் போட்டி நிலவும் என்பதுதான் தகவல்கள். ஆனால் பெரும்பாலான exit poll கர்நாடகாவில் congress காலி என்ற ரேஞ்சுக்கு முடிவுகளை வெளியிட்டன. டிபி சேனல் exit poll முடிவுகளோ இந்திய கூட்டணிக்கு பதினெட்டு முதல் இருபது இடங்களும் பாஜக கூட்டணிக்கு எட்டு முதல் பத்து இடங்களும் கிடைக்கலாம் என தெரிவித்திருக்கின்றன. பாஜகவுக்கு இந்த எண்ணிக்கை பெரும் பின்னடைவாக இருக்கக்கூடும். அதே நேரத்தில் இந்திய கூட்டணிக்கு அதீதமான எண்ணிக்கையாக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கின்றன எனவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. சத்தீஸ்கர் மாநிலத்தை பொறுத்தவரையில் பாஜக தான் அத்தனை இடங்களையும் அள்ளும், congress கதை முடிந்ததென முடிவுரை எழுதியிருக்கின்றன பல exit poll முடிவுகள். ஆனால் டிபி சேனல் முடிவுகளோ சத்தீஸ்கரில் இந்திய கூட்டணிக்கு மூணு முதல் ஐந்து இடங்கள் கிடைக்கும் என்றும் பாஜகவுக்கு ஆறு முதல் எட்டு இடங்கள் கிடைக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருப்பது கள நிலவரத்தை படம் பிடித்ததாகவே தெரிகிறது என்கின்றனர் சீனியர் பத்திரிகையாளர்கள். குஜராத் மாநிலம் எப்போதும் பாஜகவுக்கு அள்ளித்தரும் மாநிலம்தான் என்றாலும் அங்கே இந்த முறை மிக கடுமையான அதிருப்தி எதிர்பார்ப்புகளை அந்த கட்சி எதிர்கொண்டது. இதனால் குஜராத்தில் congress ஒரு சில இடங்களை கைப்பற்றலாம் என்பது கள நிலவரம். ஆனால் பெரும்பாலான exit poll முடிவுகள் குஜராத்தையும் பாஜக முழுமையாகவே கைப்பற்றும் என தெரிவித்திருந்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் டிபி சேனல் exit poll முடிவுகளை குஜராத்தில் இருபத்தி மூணு முதல் இருபத்தைந்து இடங்களில் பாஜகவும் congress கட்சிக்கு ஒன்று முதல் மூன்று இடங்கள் கிடைக்கும் என்கின்றன. ஒட்டுமொத்தமாக டிபி exit poll முடிவுகளானது இந்திய கூட்டணிக்கு இருநூத்தி ஐம்பத்தைந்து முதல் இருநூத்தி தொண்ணூறு இடங்களும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருநூத்தி ஒன்று முதல் இருநூத்தி நாற்பத்தோரு இடங்களும் கிடைக்கும் என்கின்றது. இதனைத்தான் இந்திய கூட்டணி தலைவர்களும் கள நிலவரம் இதுவே, பாஜக கனவில் மண்தான் விழும் என நம்பிக்கையோடு ஜூன் நாலாம் தேதிக்காக காத்திருக்கின்றனர். நன்றி.